சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் கண்டகசனி முடிகிறது. இந்த கண்டகசனி காலகட்டம் முடிவதால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாறுதல்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கவிருக்கிறது என்பதை பற்றி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் அலசி ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். சிம்மம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கிறது. இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் சிம்மம் ராசிக்குள்ளடங்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள். சகிப்புத்தன்மையை அதிகம் உடையவர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். ஏனெனில் சிம்மம் ராசியில் எந்த ஒரு கிரகமும் நீச்சம் பெறுவதுமில்லை, உச்சம் பெறுவதுமில்லை. எனவே எதிலும் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதிக அளவிலான கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். மிகப்பெரிய உயர்ந்த பதவிக்கு தகுதியானவர்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் நிர்வாகத் திறமை உடையவர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியை வகிக்கக்கூடியவர்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். தன்னுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக கெட்டியாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். என்பது மட்டுமில்லாமல் இரக்கம் கருணை உடையவர்கள் நீங்கள். சூரிய குடும்பத்தில் கடைசி கிரகம் சனி பகவான். சூரியனுக்கு வெகு தூரத்தில் சனி இருப்பதால் சூரியனுடைய ஒளிகதிர்கள் சனி பகவானுக்கு கிடைக்காததால் கருமை நிறத்தவனென்று சனி பகவான் அழைக்கப்படுகிறார். ஒரு ராசியில் இரண்டரை வருட காலகட்டங்கள் பயணிக்கக்கூடியவர் சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றிவர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்வார். எனவே தான் சனி பகவானை மந்தன் என்று அழைக்கப்படுகிறது. ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மகாரகன் என போற்றப்படக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் சஞ்சரிக்குமிடம் விருத்தி அடையும், பார்க்கின்ற இடம் பாழாகும் என்பார்கள். சனி பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியாத சொத்து. சனி கொடுப்பதைப் போல யாராலும் கொடுக்க முடியாது. அதேபோன்று சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்தால் உங்களுக்கு நாடாளும் பாக்கியம் கிடைக்கும். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் கண்டகசனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதத்திலிருந்து சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டகசனி ஆரம்பித்தது. இந்த கண்டகசனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் சனி போல் வேலை செய்வார். செவ்வாயும் கேதுவும் ஒரே காரகத்துவங்களை உடையவர்கள். அதேபோன்று சனியும் ராகுவும் ஒரே காரகத்துவங்களை உடையவர்கள். தற்போது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது சனி எட்டிலிருப்பது போல் அர்த்தமாகும். இந்த ராகு பகவான் சனி எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துவாரோ அதே போல ஏற்படுத்துவார். ஆக ஒரே நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டகசனி அஷ்டமசனி நடந்து கொண்டிருப்பது போல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடுமையான பலன்கள் இருந்து கொண்டிருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் எங்கு சென்றாலும் அலைச்சல் இருக்கும். உடலில் அசதி இருக்கும்.
பணிச்சுமை அதிகரித்து இருந்திருக்கும். உடல்வலி இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கஷ்டநஷ்டங்களும் லாபமில்லாத நிலையும் இருந்திருக்கும். எங்கு சென்றாலும் தடை தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கூட்டுத் தொழிலில் கூட்டுத்தொழில் கூட்டாளிகளுடன் பிரச்சனை இருந்திருக்கும். வெளிநாட்டிற்கு சென்றாலும் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருந்திருக்காது. உங்களுடைய உடலும் உள்ளமும் ஒத்துழைத்து இருந்திருக்காது. நிறைய பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும். கண்டம், காயம், கோர்ட்டு கேசு என்று அலையக்கூடிய சூழ்நிலைகள் என இந்த மாதிரியாக பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். எனவே தொட்டதெல்லாம் துலங்காது. ஏனெனில் சனி பகவானின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் தடை தாமதங்கள், முன்னேற்றமில்லாத நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண் திருஷ்டிகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது காரியங்களை செய்யும்போது மற்றவர்களுக்கு தெரிந்தால் அந்த காரியம் தோல்வியில் முடியும். அந்த காரியத்தை எப்போது செய்யப்போகிறீர்களோ அப்போது மட்டுமே சொல்ல வேண்டும். அதிலும் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்கும். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழும்போது மிகப்பெரிய அளவிலான கண்திருஷ்டிகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறான கண் திருஷ்டிகளின் பாதிப்புகள் உங்களுக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் சனி பகவானுடைய பிடியில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருந்து கொண்டு கஷ்டநஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த கண்டகசனி காலகட்டத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் நிதானமாக போக வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் நன்கு சிந்தித்து ஆலோசித்து செய்ய வேண்டும். ஏனெனில் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இருக்கும்போது எங்கு சென்றாலும் உங்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்திருக்கும். சனி பகவான் மந்தகிரகம். இந்த மந்தகிரகம் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் செயல்கள் அனைத்தும் இழுபறியாகவே இருக்கும். எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் உங்களுக்கு தடை தாமதங்களும் நிறைந்திருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் பகைகிரகம். உங்களுடைய ராசிக்கு பகைகிரகமான சனி பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான தொல்லைகளை, தொந்தரவுகளை, சிரமங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டிய நிலை இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவானும் சனியைப் போலவே காரகத்துவங்களை உடையவர். எனவே ஒரே நேரத்தில் உங்களுக்கு கண்டகசனியும் அஷ்டமசனியும் நடந்து கொண்டிருப்பது போல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எனவே பல்வேறு விதங்களான தொல்லைகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்கும். எங்கு சென்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எந்த தொழில் செய்தாலும் எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டும். எதிலும் அவசரப்படக்கூடாது. முன்கோபத்தை உணர்ச்சிவசப்படுதல் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இந்த கண்டகசனி காலகட்டத்தில் எல்லாவற்றிலும் தடைகளும் தாமதங்களும் தெரியும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டிய காலகட்டங்களாக கருதப்படுகிறது.
சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கும்போது சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நன்றாக ஓடிக்கொண்டிருக்கின்ற வண்டி கூட ஓடாமல் நின்றுவிடும். செய்கின்ற தொழில் அப்படியே நின்று போய்விடும். ஏனெனில் மந்தகிரகம் சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறது. அசையும் பொருள்கள் கூட அசையாமல் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இவ்வாறான பல்வேறு வகைகளான கஷ்டநஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வந்துவிடுவார். இந்த மாதிரியான கிரக அமைப்பால் உங்களுக்கு இதே மாதிரியான நிலைதான் நீடிக்கும்படியாக இருக்கும். எனவே இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருக்க வேண்டும். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எப்போதும் நிதானத்தை கடைபிடித்தல் சிறப்பு. ஏனெனில் இந்த கண்டகசனி காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு அஷ்டமசனி காலகட்டம் ஆரம்பிக்கிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வு தேவை என்று கருதப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் வியாபாரமோ தொழிலோ செய்து கொண்டிருந்தால் அதில் பல்வேறு விதங்களான குழப்ப நிலைகள் இருக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் மிகவும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை பலமுறை செய்தாலும் அதில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். எல்லாவற்றிலும் மிகப்பெரிய அளவிலான இழுபறி இருந்து கொண்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிரமமாக இருக்கும். பணப்புழக்கங்கள் சீராக இருக்காது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த கண்டகசனி காலகட்டத்தில் எங்கு சென்றாலும் தொல்லை தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் தொந்தரவுகளும் தொல்லைகளும் கெடுபிடிகளும் அதிகமிருக்கும். சக ஊழியர்களிடம் ஒத்துழைப்பு இல்லாத நிலை இருக்கும். பணிசுமை அதிகமாக இருக்கும். காரணமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு விதங்களான சலுகைகள் மறுக்கப்படும். ஏனெனில் சனி பகவானுடைய பார்வை அப்படி. சனி பார்த்த இடம் பாழ் என்று கூறுவது உண்டு. ஆனால் அவர் சஞ்சரிக்கும் இடம் விருத்தி அடையும். எனவே சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைத்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அஷ்டமசனி ஆரம்பமாகிறது. எட்டாமிடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அஷ்டமசனி காலகட்டங்களிலும் உங்களுக்கு பல்வேறு விதங்களான போராட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் காணாமல் போகும். தற்போது சனி கண்டகசனியாக இருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது.
சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சென்ற பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போதும் உங்களுடைய பேச்சுகளிலும் குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் உங்களுடைய ஜென்மராசியை சனிபகவான் பார்த்ததால் ஏற்பட்ட தொந்தரவுகளை விட மோசமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது இருக்காது. சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கும்போது வீரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த அளவுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் வீரியம் இருக்காது. ஏனெனில் சனிபகவான் எட்டாமிடமான குருபகவானின் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பார். மிகப்பெரிய அளவிலான சுபரான குருபகவான் வீட்டில் சனி சஞ்சரித்துக் கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் அந்த அளவுக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் உங்களால் வெல்ல முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தானாக தேடி வரும். உங்களுடைய பிறப்பு காலத்தில் ராசிக்கு எட்டாமிடமான மீனம் ராசியில் குரு அல்லது சுக்கிரன் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் ஜனன காலத்தில் சுபகிரகங்களிருந்தால் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் பாதிப்புகள் இருக்காது, அதிர்ஷ்டங்களே நிறைந்து கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்தாலும் கண்டகசனியாக இருந்து கொண்டு ஜென்மராசியை பார்க்கும்போது இழுபறியாக இருந்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் தடைகளும் தாமதங்களும் இருந்த விஷயங்களில் அனைத்தும் வெற்றிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் தென்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தில் சுபவிசேஷ முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் என்று கூட சொல்ல முடியும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி ஜென்மராசியை பார்த்ததை விட அஷ்டமசனி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் இருக்காது. மாறாக அதிர்ஷ்டங்களை நிறைந்து கிடைக்கும்.